நீங்கள் வந்து முதலாளி ஆகணும்னா நேர்மையாக இருக்கணும். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, முதலாளிகள்லாம் தொழிலாளிகளை ஏமாத்துறாங்க. இப்போ ஒரு நிறுவனத்தில் வந்து நூறு தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. நூறு தொழிலாளர்களுக்கும் சம்பளம் உண்டு, முதலாளிக்கும் சம்பளம் உண்டு, முதலாளிக்கும் சம்பளம் உண்டு. இந்த நூறு தொழிலாளர்களுடைய உழைப்பினால் வந்த லாபத்தை முதலாளி மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவார். லாபத்தை தொழிலாளிக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். ஏன்னா அந்த முதலாளியோட அவரோட உழைப்பினால் மட்டும்தான் அந்த வந்ததா? முதலாளியோட உழைப்பினால் மட்டும்தான் அந்த லாபம் வந்ததா? கிடையாது. அந்த தொழிலாளர்கள் உழைக்காமல் எப்படி லாபம் வர முடியும்? அப்போ லாபத்தை மட்டும் இவருக்கு சம்பளமும் உண்டு லாபமும் உண்டு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, லாபத்தை எடுத்துகிட்டு போயிடுறாரு. அப்போ முதலாளி மேலே தொழிலாளருக்கு ஒரு கோபம் இருக்குது. முதலாளி நம்மளை ஏமாத்துறாங்கன்னு நல்லா தெரியுது. அப்போ அவர் எதனால் அந்த லாபத்தை எடுத்துகிட்டு போகிறாரு? அவர் முதலீடு பண்ணாராமா. முதலீடு பண்ணனால அவர் எல்லா லாபத்தையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இவருக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. இப்போ கண்டிப்பாக நம்மளை வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது எல்லாம் உள்ள தெளிவாக தெரிய மாட்டேங்குது. இது சரியாக பொய், இப்போ சரியாக உண்மையாக, உண்மையிலே நம்ம அந்த முதலாளிகள் ஏமாத்துறாங்களா அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. உண்மையிலே ஏமாத்துறாங்க. அந்த முதலீடு போட்டேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு நிறுவனத்தில் ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. இவர் முதலாளியும் வேலை பார்க்குறாரு. முதலாளிக்கும் சம்பளம் உண்டு, தொழில் அந்த ஆயிரம் பேருக்கும் சம்பளம் உண்டு. இந்த ஆயிரம் பேர் உழைப்பினால் வந்த லாபத்தை முதலாளி மட்டும் தூக்கிட்டு போயிடுறாரு. அதனால தான் முதலாளியெல்லாம் வசதியாக ஆடம்பரமாக இருக்காங்க, தொழிலாளிகள்லாம் வறுமை வறுமையில் இருக்காங்க. அப்போ இது ஒரு ம மிகப்பெரிய ஏமாற்று வேலை. அப்போ அந்த லாபத்தையே வந்து நீ பிரித்து கொடுக்கணும். ஒரு நிறுவனத்துக்குன்னு தனியாக ஒரு லாபத்தை எடுத்து வச்சுக்கணும். ஒரு நிறுவனத்தை மேற்கொண்டு வளர்ச்சி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐம்பது சதவீத லாபத்தை நிறுவனத்துக்காக நம்ம எடுத்து வச்சுட்டு மீதி ஐம்பது சதவீத லாபத்தை தொழிலாளர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். அவங்களுடைய திறமைக்கு தகுந்தாற்போன்று, சரிசமமாக கிடையாது. ஒரு ஒருத்தர் திறமையாக இருப்பாங்க, அப்போ அவங்களுக்கு அதிக அதிக லாபம், அந்த லாப சதவீதத்தில் அதிக கொடுக்கணும். இதுதான் வந்து நீ அப்போது இந்த இந்த முதலாளிகள்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது வந்து தொழிலாளர்களுக்கு தெரியுது. அப்போ முதலாளிகள் மேலே தொழிலாளர்களுக்கு ஒரு கோபம் இருக்குது. அந்த கோபத்தில் தான் இந்த தொழிலாளிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அங்கே இருக்கிற வேலையில் வந்து கமிஷன் அடிப்பாங்க, ஏமாற்றுவாங்க, முதலாளிகளை ஏமாற்றுவாங்க. ஏன்னா இந்த இந்த நிறுவனம் தன்னுடையது அல்ல என்கிற உணர்வோடு அந்த தொழிலாளி அங்கே வேலை செய்கிறார். ஒரு தொழிலாளி ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறாருன்னா என்ன என்ன உணர்வோடு வேலை பார்க்குறாரு? இந்த நிறுவனம் என்னுடையது அல்ல என்கிற உணர்வோடு வேலை பார்க்கிறார். ஏன்னா அந்த முதலாளி எப்படி வேலை பார்ப்பார்? இந்த நிறுவனம் என்னுடையது என்கிற உணர்வோடு வேலை பார்ப்பார், வேலை பா பார்த்துட்ருப்பார். ஏன் முதலாளிக்கு இந்த உண இந்த நிறுவனம் என்னுடையதுங்கிற உணர்வு அவருக்கு ஏன் வருது? முதலீடு போட்டதுனால. ரெண்டாவது லாபம் அவருக்கு தான் போகுது. லாபமோ நஷ்டமோ அது அவரைத்தான் பாதிக்கிறது. இந்த தொழிலாளர்களுக்கு நஷ்டமும் பாதிக்காது, லாபமும் பாதிக்காது.
தொழிலாளர்களுக்கு ஒரு சலுகை கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா? நீங்கள் நஷ்டம் வந்தாலும் லாபம் இருந்தாலும் உங்களுக்கு மாத சம்பளம் வந்துடும், நீங்கள் கவலைப்படாதீங்க, கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ந அந்த அப்போ அந்த மாதிரியான ஒரு வா ஒரு சலுகை வந்து இதெல்லாம் தொழிலாளர்களை ஏமாத்துறது. அதாவது நஷ்டம் வந்தால் நீ கவலைப்படாதப்பா, உனக்குள்ள சம்பளம் உனக்கு வந்துடும், நீ அதனால் பயப்படாத, ஏன்னா என் கம்பெனிக்கு வந்து வேலை பாரு, நீ தைரியமாக இரு, நஷ்டம் ஏதாவது வந்துன்னா அதை நான் ஏற்றுக்கிறேன்ப்பா, உங்களுக்காக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த தொழிலாளர்கள் இந்த முதலாளி ஆ அப்பாடா அப்பாடா நிம்மதி, மாதம் சம்பளம் எனக்கு வந்துடும்ல, அப்புறம் வந்து லாபம் வரல நஷ்டம் நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி என் சம்பளத்தில் என் சம்பளத்தை கொடுக்காம போயிட போகிற பாரியா, என்னையா முதலாளி இந்த முதலாளி பாரியா, நஷ்டம் வந்தால் கூட நமக்கு மாத சம்பளத்தை கொடுத்துட்றேன்றாரு, உண்மையிலே ரொம்ப உயர்ந்தவர் தான் அப்படின்னு இந்த தொழிலாளிகள் ஏமாந்து போகிறாங்க. நஷ்டம் வந்தால் மட்டும் லாபம் வந்தாலும் அவர் தான் எடுத்துப்பார், அவர் தான் ஏற்றுக்குவார். அந்த விஷயத்த வந்து அவர் வெளியே சொல்லலை. அப்போ அந்த மாதிரி தான் முதலாளிகள் வந்து தொழிலாளர்களை ஏமாத்துறாங்க. ஏமாற்றுகிற உக்தி தான் இது. அப்போ இந்த முதலாளிகள் மேலே இந்த தொழிலாளிகளுக்கு ஒரு கோபம் இருக்குது, தொழிலாளிகளுக்கு. அப்போ அதனால என்ன பண்ணுறாங்க அந்த தொழிலாளர்கள், அவங்க இந்த வே கம்பெனியில் வேலை பார்க்கும்போது இது என்னுடைய நிறுவனம் கிடையாது அப்படிங்கிற உணர்வோடு தான் வேலை பார்க்குறாங்க. ஆனால் முதலாளி வந்து இது என்னுடைய நிறுவனம் அப்படிங்கிற உணர்வோடு வேலை பார்க்குறாரு. இந்த உண இந்த உணர்வு வேறுபாடு இருக்குல்ல, இது எதுக்குன்னா இப்போ வந்து ஒரு தொழிலாளியை அந்த நிறுவனத்தை விட்டு அனுப்பிச்சிடலாம், அந்த முதலாளியை அனுப்ப முடியுமா? ஏன்னா இந்த முதலாளிக்கு தான் சொந்தமானது அந்த நிறுவனம். ஒரு தொழிலாளியை நீ வேலையை விட்டு போப்பா அப்படின்னா அனுப்பிச்சிடலாம், நீ வேறு வேலைக்கு கூட வேறு கம்பெனி கூட போயிடலாம். அப்போது அந்த தொழிலாளி எப்போவுமே இது என்னுடைய நிறுவனம் கிடையாதுங்கிற உணர்வோடு தான் அவர் வேலை பார்க்குறாரு. அப்போது அந்த மாதிரி வேலை பார்க்கும்போது அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, அப்புறம் இந்த முதலாளிகள் வேறு ஏமாத்துறாங்க, லாபத்தெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க, சம்பளமும் குறைவாக கொடுக்குறாங்க குறைவாக கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது தொழிலாளிகளுக்கு முதலாளி மேலே இருக்கிற கோபந்தான் இந்த தொழிலாளிகள் அந்த நிறுவனத்தில் இருக்கும்போது சில முறைகேடான வேலைகளில் ஈடுபடுவாங்க. கமிஷன் அடிப்பாங்க, கள்ள கணக்கு எழுதுவாங்க, இப்படி நிறைய வேலைகளில் தொழிலாளர்கள் ஈடுபடுவாங்க. அப்போ அங்கே இருக்கிற பொருட்களை எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா இது தன்னுடைய நிறுவனம் இல்லைங்கிற உணர்வோடு தான் அவர் வேலை பார்க்குறாரு. அதாவது முதலாளிக்கு எதிரான ஒரு கோபம் இருக்குல்ல, அதுதான் இது காரணம். அவங்க ஏன் அந்த மாதிரி வேலையெல்லாம் ஈடுபடுறாங்க, ஏன் அங்கே கமிஷன் அடிக்கிறாங்க. ஆனால் முதலாளி கமிஷன் அடிக்க மாட்டார், முதலாளி அங்கே உள்ள ஒரு பொருளை திருட மாட்டார். ஆனால் தொழிலாளி திருடுவாங்க. காரணம், இது தன்னுடைய நிறுவனம் அல்ல என்கிற உணர்வோடு இந்த முதலாளி தன்னை ஏமாற்றுகிறார்கள், லாபத்தெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, அப்போது இந்த முதலாளிகள் நம்மளை ஏமாத்துறாங்க, ஏமாற்றி ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, அதனால நாமளும் நம்ம ஏமாற்றுகிற அந்த முதலாளிக்கு நாம ஏன் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற அதனால என்ன பண்ணுறாங்க, தொழிலாளிகள் வந்து முதலாளியை ஏமாத்துறாங்க.
முதலாளியை ஏமாத்துறாங்க. அப்போது முதலாளிக்கு எதிரான ஒரு கோபந்தான், முதலாளி நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற அந்த கோபந்தான் தொழிலாளிகள் அந்த தொழிற்சாலையில், அந்த தொழில் நிறுவனத்தில் சில தவறுகளை செய்வதற்கு காரணமாக இருக்குது. கள்ள கணக்கு எழுதுறது, கமிஷன் அடிக்கிறது, அங்கே இருக்கிற பொருட்களை திருடி கொண்டு போவது, இப்படியான அப்புறம் ஓபி அடிக்கிறது, இதெல்லாம் ஏமாத்துறது தான். இதெல்லாம் முதலாளிக்கு எதிரான ஒரு கோபம். ஒரு முதலாளி ஓபி அடிக்க மாட்டார், ஒரு முதலாளி திருட மாட்டார். ஏன்னா அது அவருடைய நிறுவனம். ஆனால் ஒரு முதலாளி கள்ளக்கணக்கு எழுத மாட்டார், கமிஷன் அடிக்க மாட்டார். அப்போது முதலாளி மட்டும் ஏன் அப்படி நேர்மையாக இருக்கார், ஏன் தொழிலாளி இப்படி இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா தொழிலாளிக்கு அது தன்னுடைய நிறுவனம் இல்லை அப்படிங்கிற நினப்பு இருக்குது. முதலாளிக்கு இது என்னுடைய நிறுவனம், என்னுடைய நிறுவனத்தில் நான் ஏன் இப்படி திருட போகிறேன் அப்படின்ட்டு ஒரு நினப்பு. அப்போது தொழிலாளி ஏன் அப்படி திருடுறாங்கன்னா முதலாளிக்கு எதிரான ஒரு கோபம், கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாக கள்ள கணக்கு எழுதுறது, கமிஷன் எடு கமிஷன் அடிக்கிறது, லஞ்சம் வாங்குறது, இப்படி அங்கே இருக்கிற பொருட்களை திருடுறது, ஓபி அடிக்கிறது, இது எல்லாம் முதலாளிக்கு எதிரான ஒரு கோபம். அப்போ இதில் என்னென்னா, நாம் முதலாளி ஆகணும் அப்படின்னா, நாமளும் முதலாளி ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு தொழிலாளி நேர்மையாக இருக்கணும். அந்த கோபத்தை அந்த கோபத்தை வீணடிக்கக்கூடாது. ஒரு முதலாளிக்கு எதிரான ஒரு கோபம் இருக்குல்ல, அதுதான் உன்னை முதலாளியாக மாற்றும். ஒரு முதலாளிக்கு எதிரான முதலாளி உன்னை ஏமாத்துறாங்கல்ல, அப்போ அந்த ஏமாற்றுதலுக்கு எதிராக ஒரு தொழிலாளிக்கு ஒரு கோபம் வருதுல்ல, அந்த கோபம் தான் உன்னை உன்னை வந்து முதலாளியாக மாற்றும். நீ என்ன பண்ணுற, அந்த கோபத்தை பயன்படுத்தி கமிஷன் அடிக்கிற, கள்ள கணக்கு எழுதுகிற, ஓபி அடிக்கிற, அங்கே இருக்கிற பொருளை திருடிட்டு போகிற, உன் கோபத்தை வீணடிக்கிற. அப்போ நீ தொழிலாளியாக தான் இருப்ப, முதலாளியாக ஆகிடவே மாட்ட. முதலாளியாக ஆகிறதுக்கு உனக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த கோபத்தை தான் நீ வீணடிச்சுக்கிட்டு இருக்கிற. ஒரு முதலாளிக்கு எதிரான கோபம் தான் உன்னை முதலாளியாக மாற்றும். அப்போ நம்மளும் இந்த மாதிரி முதலாளிகள்லாம் நம்மளை ஏமாத்துறாங்களே, அப்போ நாம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி நம்மளை ஏமாத்துறதுக்கு நம்ம தொடர்ந்து அனுமதிக்கக்கூடாது. நாம் ஒரு தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஒரு தொழிலாளிக்கு வரணும் அப்படின்னா, அந்த முதலாளிக்கு எதிரான கோபத்தை நீ தவறான வழியில் செலவழிச்சிடக்கூடாது. நேர்மையாக இருக்கணும். கமிஷன் அடிக்காத, ஓபி அடிக்காத, உண்மையாக உண்மையாக இருக்கணும். அங்கே இருக்கிற பொருள் எதையும் தொட தொடக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு முதலாளிக்கான மனப்பான்மை உனக்கு வந்துடணும். முதலாளி திருட மாட்டார், கமிஷன் அடிக்க மாட்டார், கள்ள கணக்கு எழுத மாட்டார், ஓபி அடிக்க மாட்டார். அப்போ அந்த முதலாளி மாதிரியே நீ வந்துடணும். ஒரு முதலாளி மாதிரி ஆயிடு. நீ ஒரு தொ அப்போது நீ முதலாளி ஆவதற்கான தகுதி உனக்கு வந்துருச்சு. நீ என்ன பண்ணுற, முதலாளிக்கு எதிரான கோபத்தை அப்படியே வீணடித்து விடுகிறாய். வீணடித்து விடும் பொழுது நீ எப்பொழுதும் தொழிலாளியாக தான் இருப்ப, முதலாளியாக ஆகிட மாட்ட என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இது என்னுடைய நிறுவனம் என்கிற அந்த முதலாளிக்கு ஒரு நினப்பு இருக்குல்ல, அந்த நி அந்த நினப்பு உனக்கு வரணும். இது என்னுடைய நிறுவனம். இப்போ வந்து முதலாளி என்ன பண்ணுவார்னா, அந்த நிறுவனத்துக்காக செலவு பண்ணுவார்.
செலவு பண்ணுவாங்க. ஆனால் தொழிலாளி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? த அந்த நிறுவனத்துக்காக எதையும் செலவு பண்ண மாட்டாங்க. தனக்கான சம்பளம் இது மட்டும் தான் வாங்கிப்பார் தவிர அந்த நிறுவனத்துலேருந்து எதையாவது எடுத்துகிட்டு போவார், அல்லது கமிஷன் அடிப்பார், அதில் கள்ள கணக்கு எழுதுவார். அந்த தன் கையிலேருந்து எந்த பணத்தையும் அங்கே அந்த நிறுவனத்துக்காக செலவழிக்க மாட்டார். அப்படின்னா அப்போ ஆனால் முதலாளி என்ன பண்ணுவார்? தன்னுடைய கையிலேருந்து செலவழிப்பார். ஏன்னா அதை தனது நிறுவனமாக நினைக்கிறாரு. அப்போ அந்த முதலாளியோட நினப்பு இருக்குது பாருங்கள், அந்த நினப்பு நமக்கு வரணும். அப்போ தான் நம்ம முதலாளி ஆக முடியும். நம்ம கை காசை வந்து நம்ம அந்த நிறுவனத்துக்கு கொஞ்சமாச்சும் செலவழிக்கணும். அப்போ நம்ம முதலாளியோட மனப்பான்மைக்கு வர்றோம். ஒரு ம மன மனப்பான்மைக்கு அந்த தொழிலாளி வர்றாரு, நேர்மையாக இருக்கார். அங்கேருந்து எதையுமே எடுக்கிறதில்ல, கள்ளக்கணக்கு எழுதுறதில்ல, கமிஷன் அடிக்கிறதில்ல, ஓபி அடிக்கிறதில்ல. மாறாக இப்பொழுது என்ன பண்ணுறாரு? தன் கை காசு கொஞ்சம் செலவழிக்கிறார். அவருக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளம்னா ஒரு மாதத்துக்கு தனது கையிலேருந்து ஒரு ஐநூறுரூவாச்சாவது தான் நிறு வேலை பார்க்கிற நிறுவனத்திற்காக செலவழித்து விடுகிறார். பார்த்தீங்களா? ஒரு முதலாளியின் மனப்பான்மை இவருக்கு வந்து விடுகிறது அந்த தொழிலாளிக்கு. அப்போ முதலாளியாக ஆவதற்கான தகுதி அவரிடம் வந்து விடுகிறது என்று பொருள். அதனால் ஒரு முதலாளி முதலாளிகள்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கும்போது முதலாளிக்கு எதிரான ஒரு கோபத்தை அதையே வச்சுக்கிட்டு நம்ம முதலாளி ஆகிடணும், நம்ம தொழிலாளி ஆகிடக்கூடாது. நம்ம கோவப்பட்டு கமிஷன் அடிக்கிறது, கள்ள கணக்கு எழுதுறது, அங்கே இருக்கிற பொருளை திருடுறது, ஓபி அடிக்கிறது, அப்புறம் நம்ம கை காசு எதுவும் அந்த நிறுவனத்துக்காக நம்ம செலவழிக்க மனம் இல்லாமல் இருப்போம். இது எல்லாமே நீ கடைசி வரைக்கும் நீ தொழிலாளியாக இருக்கிறதுக்கு தான் உதவி செய்யும். நீ கடைசி வரைக்கும் அந்த நிறுவனத்தில் தொழிலாளியாக தான் இருப்ப, முதலாளியும் முதலாளியாக தான் இருப்பார். அதனால் நீ முதலாளி ஆகணும்னா முதலாளியோட இயல்புக்கு நீ மாறு. ஒரு முதலாளி எப்படி இருப்பார்? நேர்மையாக அந்த க ஓபி அடிக்க மாட்டார், திருட மாட்டார், கள்ளக்கணக்கு எழுத மாட்டார், கமிஷன் அடிக்க மாட்டார். அது மாதிரி தன் கை காசை அந்த நிறுவனத்துக்காக செலவழிப்பார். இன்னும் அதிக நேரம் உழைப்பார். கரெக்டாக நேரம் ஆனால் ஓடிடுவார். யார்? தொழிலாளி. கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ் முடியுதுன்னா நாலு ஐம்பத்தஞ்சுக்கெலாம் ரெடி ஆகிடுவார். இது தொழிலாளி. ஆனால் ஒரு முதலாளி அப்படி போக மாட்டார். அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சாலும் ஆறு மணி வரைக்கும் அங்கே இருப்பார். இது தொழில், இது வந்து முதலாளியோட இயல்பு. அந்த முதலாளியோட ரகசியத்தை நம்ம கையில் எடுக்கணும். முதலாளியோட அந்த ஆற்றலை, அந்த திறனை, அந்த இயல்பை நம்ம கையில் எடுக்கணும். கையில் எடுத்தால் தான் நம்ம அந்த இயல்புக்கு பழகணும். ஒரு முதலாளின்னா எப்படி இருப்பார் அப்படிங்கிற அந்த இயல்புக்கு நம்ம பழகணும். பழகிட்டால் நம்ம முதலாளி ஆகிடலாம். இல்லைன்னா நம்ம தொழிலாளியாக தான் இருப்போம். முதலாளி ஆவதற்கு நமக்கு தகுதி இல்லை. முதலாளின்னா என்னன்னே தெரியாமல் போயிடும். காலம் முழுக்க நம்ம தொழிலாளியாக தான் இருக்கணும். அதனால் நம்ம வேலை பார்க்கும்போது முதலாளிகள்கிட்ட ஏமாந்துடக்கூடாது. இந்த திருட்டு பயல்கிட்ட நம்ம லாபத்தை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போகிறான் பாருங்கள், அந்த திருட்டு முதலாளிகிட்ட நம்ம ஏமாந்துடக்கூடாது. நாமளும் முதலாளி ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அப்போ நாம் முதலாளியாகி நாமளும் அதே முதலாளி செய்கிற தப்பை பண்ணக்கூடாது. முதலாளி என்ன பண்ணுறான்? லாபத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறான். அப்போ நாம் முதலாளியாகி நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, லாபத்தை வந்து ஒரு ஐம்பது சதவீத லாபத்தை நிறுவனத்துக்காக எடுத்து வச்சு மீதி ஐம்பது சதவீத லாபத்தை தொழிலாளர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய திறமையை அடிப்படையாக கொண்டு, கல்வி தகுதி, தொழில் திறமையை அடிப்படையாக கொண்டு லாபத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு மாற்றத்தை நம்ம பண்ணணும். அந்த அப்போ தான் நம்ம வந்து சரியான பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். அவரை போலவே நாமளும் இருக்கணும் இருக்கணும்னா அதுக்கு நம்ம அதில் என்ன முக்கியத்துவம் இருக்குது? அதனால் ஒரு விஷயத்த அப்போ இன்னொன்று, சரி அப்போ லாபத்தில் பங்கு கேட்கணும், பங்கு கொடுக்கணும் அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்? முதலீட்டுலேயும் பங்கை நம்ம வாங்கணும். தொழிலாளர்களிடம் வந்து அவருடைய தகுதிக்கு தகுந்தாற் போன்று லாபத்தில் உனக்கு பங்கு கேட்குறதில்ல, அப்போ முதலீட்டுலேயும் நீ பங்கு விடு, முதலீட்டிலும் பங்கெடுத்துக்கொள். ஒரு நூறு பேர் கொண்ட ஒரு நிறுவனத்தில் அந்த அந்த நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்கு தொடங்குவதற்கு என்ன முதலீடு தேவைப்பட்டதோ அந்த முதலீட்டை அவங்ககிட்டேருந்து வாங்கு. வாங்கினா உங்களுக்கான லாபம் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் இந்த நிறுவனத்தை விட்டு போனீங்கன்னா உங்கள் முதலீட்டு பணத்தையும் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு சட்டத்தை உருவாக்கணும். இப்படி தான் நம்ம நடந்திருக்கணும். நம்ம தப்பு தப்பாக நாம் எல்லாருமே என்ன ப என்ன நினச்சிட்டு தெரியுமா, ஏமாந்து போய் எல்லாருக்குமே என்ன ஆசை தெரியுமா, அந்த முதலாளி நம்மளை ஏமாத்துறான்னு தெரியுது. அப்போ மக்களுக்கு என்ன, அந்த தொழிலாளருக்கு என்ன ஆசைன்னா, நாமளும் முதலாளியாகி நாமளும் இது போல் ஏமாற்றணும் அப்படின்னு தான் ஆசை. நம்மளை இந்த முதலாளி ஏமாத்துறாங்க, நாம் இந்த தப்பை செய்யக்கூடாது, நாம் வந்து எல்லாருக்கும் லாபத்தை பகிர்ந்து அளித்து கொடுக்கணும், எல்லார்ட்டையும் முதலீட்டில் பங்கெடுக்க செய்ய வேண்டும், அதைத்தானே நீ செஞ்சுருக்கணும். ஆனால் இந்த மக்களுக்கு என்ன ஆசைன்னா, இந்த தொழிலாளர்களுக்கு என்ன ஆசைன்னா, இந்த முதலாளி எப்படி நம்மளை ஏமாத்துறாங்களோ அதுபோல் நாமளும் முதலாளியாகி மற்றவங்களை ஏமாற்றணும் அப்படிங்கிற அந்த நினப்பு, அந்த நினப்பு தான் இன்னைய வரைக்கும் நாம் வந்து வீழ்ந்து போனதுக்கு காரணம். முதலாளியெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கும் நாம் வீழ்ந்து போனதுக்கு அதுதான் காரணம். ஒரு திருடரை பார்த்து இவன் பயங்கரமாக திருடுறான், திருடி கொள்ளையடித்து இவ்வளோ சொத்து சேர்த்துட்டாரு, அப்போ நீ என்ன நினைக்கணும்? அவனை பிடிச்சி ஜெயிலில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படி தான் நினைக்கணும். நீ என்ன யோசிக்கிற, அப்போ இது போல் நாமளும் திருடுனா இந்த மாதிரி ஆடம்பரமாக வாழலாம் அப்படின்னு நினைக்கிற. அதுபோல் தான் இந்த தொழிலாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த முதலாளி பாருங்கள், நம்ம எல்லாருடைய ஆயிரம் பேர் வேலை பார்க்குற ஒரு நிறுவனத்தில் அத்தனை பேர் உழைப்பினால் வந்த லாபத்தை முதலீடு பண்ணார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம லாபத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஓடிடுறாரு. அப்போ நான் அப்போ இது போல் அப்போ அதுலேருந்து உனக்கு ஒரு கோபம் வரணும், அது மாதிரி பண்ணக்கூடாது தப்பு அப்படின்னு சொல்லாமல் உனக்கு என்ன வருது அப்படின்னா, நாமளும் இது போல் ஒரு முதலாளியாகி நிறைய பேர் ஆயிரம் பேர்த்த வேலைக்கு சேர்த்து அவங்க உழைப்பினால் வந்த லாபத்தை நாம் லவட்டிட்டு போயிடணும், நாமளும் எடுத்துகிட்டு போயிடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வந்திருக்கு. அதனால தான் இன்னைய வரைக்கும் இந்த தொழிலாளர் வர்க்கம் தொழிலாளியாகவே இருக்குது, அவங்களுடைய நிலைமை மோசமாக இருக்குது. இந்த முதலாளி வர்க்கம் என்றைக்குமே ஆடம்பர வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் நம்மளுக்கு தவறு.